ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel Viji Arun Vlogs. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போறீங்கன்னா, சூப்பராக சிங்கப்பூரில் வந்து Chinese New Year க்கு ட்ரோன்லேயே ஒரு லைட்டிங் ஷோ இருக்குது. அதுக்கான வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இயர் Chinese New Year பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் வந்தது. So it's a big long weekend. February 10 to 13 வரைக்கும் ஸ்கூல் ஹாலிடே, ஆஃபீஸும் லீவு. ஸோ நல்ல ஒரு லாங் வீக்கெண்ட். அந்த லாங் வீக்கெண்டில் தான் இந்த ஷோவும் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. 10th அன்னைக்கே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் நாங்கள் வந்து February 12th தான் வந்து போயிருந்தோம் ஈவினிங்கு. ஸோ கொஞ்சம் க்ரௌடெல்லாம் வந்து கம்மியாகட்டும்னு சொல்லிட்டு 6:30க்கே வந்துட்டோமே நம்ம 8 o'clock ஷோக்குன்னு பார்த்தா நமக்கு முன்னாடியே வந்து நிறைய மக்கள் வந்து கேமராவும் கையுமா வந்து கரெக்டாக வந்து பிளேஸ் பார்த்து உட்காந்துட்டாங்க. நம்ம அந்த டைமுக்கு வந்தால் தான் நமக்கு ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்கிற இடத்துல நமக்கு இடம் கிடைக்கும். ஸோ நாங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து கரெக்டாக மெர்லியான் பக்கத்தில் வந்து இடம் பிடிச்சி உக்காந்துட்டோம். டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா க்ரௌட் வந்து அதிகமாயிட்டே இருந்தது. நல்ல வேளை நாங்கள் வந்து செட்டில் ஆயிட்டோம். இந்த ஷோவோட நேம் பார்த்தீங்கன்னா the legend of the dragon gate drone show. இது யார் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Marina Bay Sands தான் ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன் டிராகன் ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்கன்னா இந்த இயர் Chinese New Year வந்து டிராகன் இயர். இந்த ஷோக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1500 ட்ரோன்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. 10 minutes show தான், பட் ரொம்பவே பார்க்க அழகாக இருந்தது. டைம் ஆக ஆக க்ரௌடு பார்த்தீங்களா சும்மா சூப்பராக களை கட்டிடுச்சு. ஷோவும் வந்து ஆரம்பிக்க போது ஷோ ஸ்டார்ட் பண்ணும்போது அழகாக அந்த ட்ரோன்ஸ் எல்லாம் கீழே இருந்து அப்படி மேலே வர்றது வந்து ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்க. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
Show வந்து சூப்பராக எண்ட் ஆயிடுச்சு. விர்ச்சுவலாக நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இப்போ ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து கீழே அழகாக டவுன் பண்ணி செட்டில் ஆக போகுது. சிங்கப்பூரில் தான் இருக்கீங்க, இன்னும் ஷோ போய் பார்க்கலன்னா இன்னுமே 3 டேஸ்க்கு இருக்குது. 15, 16 and 18. But 8 PM கிடையாது, 9 PMக்கு இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுங்கள். நேராக பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Viji and Arun. Bye bye.